அது எவ்வளோன்னு அகலத்தை பொறுத்து அந்த அகலத்தை போட்டுக்கணும். கையோட அகலம் இந்த ஆம்கோல் கிட்டேருந்து இந்த ஷோல்டர் வரைக்கும் எடுக்கிறோம் அகலம், அதுதான் அகலம். இப்படி எடுத்துட்டு அதை விட தாண்டி 1 இன்ச்சு வேணும் நம்மளுக்கு உள்ள தையல் விடுறதுக்கு. கரெக்டாக போட்டிருக்கேன். கையிறக்க இதே போதுமாப்பா?
இதே
கைக்கு வந்து மடிப்புக்காக இது வந்து ரெட்டை தையல் விடுறதுனால 1 இன்ச்சு எடுத்துக்கலாம். நீ மடித்து எம்மிங் பண்ணணுன்னா 1.5 இன்ச்சு எடுக்கணும். எவ்வளோ எடுத்துக்கிறேன்?
ரெண்டு.
1.5 எடுத்துக்கிட்டோமா?
1.5 இன்ச்சு.
1.5 இன்ச்சு எடுத்துக்கிட்டோம். கையோட மேல் உயரம் இங்கே மேலே இருக்கிறது தான் மேல் உயரம். மேல் உயரம் வந்து அந்த மடிப்புக்கு விட்டுருக்கோம்ல, அதுக்கு மேலே அப்படி வச்சு நல்லா இழுத்து பிடிச்சி வச்சு இங்கே இந்த தையலை தாண்டி 1/4 இன்ச்சு குறிக்கிறோம். ஏன்னா தையலுக்குன்னு நம்மளுக்கு வேணும்.
தையலுக்காகக்கா.
இப்போ உன்னோட கையோட அகலம் எவ்வளோ இருந்துச்சுன்னா 8 இருந்துச்சு, நம்ம 9ன்னு வச்சுருக்கோம். சரியா? கையோட அகலம் 9, கையோட மேல் உயரம் 1.5 இன்ச்சோடு சேர்த்தி 1.5 இன்ச்சோடு சேர்த்தி 7.5 இன்ச்சு இருக்குது. அப்போ கையோட உயரம் ஒன்று வந்து 6 இன்ச்சு தான். மடிப்புக்கு சேர்த்து 7.5 இன்ச்சு. இப்போ மேலே மொத்த உயரம் 7.5 இன்ச்சுன்னா இதுதான் மேல் பாகம், இதுதான் கீழ் பாகம். மேல் உயரத்தை விட 3 இன்ச்சு கம்மி பண்ணணும். 7.5னா 3 போயிடுச்சுன்னா மீதி 4.5 இன்ச்சு இருக்கும். இப்போ இது வந்து ஒரு 2 இன்ச்சு வரைக்கும் நேராகவே வரைகிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கிராஸாக அந்த 4.5 இன்ச்சு வரைஞ்சிடல அந்த இடத்துக்கு போயிடுறேன். இப்போ கையோட நடுபாகம், நடுபாகம் எப்படின்னாக்கா நம்ம அதை அப்படி 9 இன்ச்சு குறிச்சோமா, அதில் 4.5 இன்ச்சு இப்படி குறிச்சிக்கிறோம்.
மேம், பிளாக் கலர்ல பால்ஸ் வச்சிருக்கீங்களா? ஒரு நிமிஷம், ஸ்டோரேஜ் ஃபுல் ஆயிடுச்சு. அம்மா, ஒரே நிமிஷம் நீங்கள் எடுத்துட்டு இருக்கீங்களா?
பிளாக் கலர் துணி வேணால் இருக்கும் பாரு, துணியோட அதில் பாலில் பிளாக் வர மார்க் பண்ணுறோம். கை எவ்வளோ இருந்தாலும் அதில் நடுபாகத்தில் அது வந்து கொடை வெட்டுறதுக்காக இங்கேருந்து இப்படியே மேலே ஏறிக்கிறோம். இங்கே 1 இன்ச்சுக்கு முன்னாடி இப்படி இறங்கிடணும், அப்படி இறங்கிடணும். முன்ன வந்து பூஜை இது அகிலா வந்து இப்படி வந்துட்டான், அப்படி வரக்கூடாது.
ஸ்ட்ரைட்டாக வரணும்.
இங்கேருந்தே இப்படி இறங்கிட்டு வரணும். அப்போ தான் இந்த தையல்.